Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக தகவல்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் மார்கழியுடைய பௌர்ணமியானது ஆண்டு பிறந்து முதல் டைம் வருகிறது. இந்த மார்கழி பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான சூட்சம பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் ஒரு சூட்சம பரிகாரம். இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து உடனே மாறும். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை தினம் தேதி வந்து சொல்லிடுறேன். நாளைக்கு 3/1/2026 சனிக்கிழமை. ஸோ இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நிறைந்த பௌர்ணமி தினம் நாளை நாள். நாளை நாள் ஆருத்ர தரிசனம் வேறு. ஸோ இந்த வீடியோ பார்த்த பிறகு நாளை இரவு 6:30 மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம், தவறு கிடையாது. இந்த நேரம் முழுவதும் நிலவுடைய வெளிச்சம் பௌர்ணமி திதியோடு இந்த பூமியில் பிரகாசமாக இருக்கும். அதிர்ஷ்டம் வாய்ந்த இந்த நேரத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்வில் உங்களை விடாமல் திரத்தி கொண்டிருக்கக்கூடிய 5 விதமான பிரச்சனைகளுக்கு 5 நிமிடத்தில் தீர்வு கிடைக்கும். ஸோ அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை செய்து பயன்பெற முடியும். திரும்பவும் சொல்கிறேன், நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது. ஆக்சுவலி நாளை நாள் என்ன மாதிரியான சிறப்பான நாள் அப்படிங்கிறது ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நாளைய மார்கழி பௌர்ணமியில் என்ன பொருள் வாங்கினா அதிர்ஷ்டம் கிடைக்கும், என்ன உணவு சாப்பிட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கண்டென்ட் வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதற்கேற்ப நாளை நாள் பொருட்களையும் உணவுகளையும் சாப்பிட்டு பயன்பெறுங்க. அதோடு இந்த பரிகாரத்தையும் செய்து பயன்பெறுங்க. ஸோ பௌர்ணமி இரவு செய்ய வேண்டிய அந்த சூட்சம பரிகாரம் இதுதான். ஸோ வாங்க பார்ப்பீங்க. இந்த பரிகாரத்தை முக்கியமாக நமக்கு 5 பொருட்கள் தேவை. அதாவது இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு 5 வித பொருட்கள் வந்து தேவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, கருப்பு எள்ளு, பச்சரிசி, கிராம்பு, மஞ்சத்தூள், இந்த மாதிரி 5 பொருட்கள் நமக்கு தேவை. இது ஐந்தையும் தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வெள்ளை துணியில் இந்த 5 பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து ஒரே முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டில் நிலவு வெளிச்சம் எந்த இடத்துல பிரகாசமாக பூமியில் வந்து சேர்கிறதோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. உதாரணத்திற்கு மொட்டை மாடி, பால்கனி, வீட்டுக்கு முன்பக்கம், வீட்டுக்கு பின்பக்கம், இந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும் சரிதான். ஸோ அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த இடத்துல ஒரு சின்ன அகல் விளக்கில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டி கற்பூரம் வைத்து கொள்ளுங்க.
அதை நெருப்பு பொருத்தி விடுங்க. அக்னி தேவனை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வானில் பிரகாசமாக ஒளிரக்கூடிய நிலவின் ரூபத்தில் குலசாமியையும் உங்கள் ஊர் அம்மனையும் சந்திர பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அப்புறம் நெருப்பை சாட்சியாக வைத்துக்கொண்டு தயார் செய்த முடிச்ச கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, என்னை பின்தொடரக்கூடிய கடன் சுமை, கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மன கஷ்டம், எதிர்மறை ஆற்றலால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, சுபகாரிய தடைகள், இந்த மாதிரி அனைத்தும் எனக்கு விலக வேண்டும் என்று மன உருகி வேண்டி கையில் இருக்கக்கூடிய முடிச்ச அந்த நெருப்பில் போட்டுவிட வேண்டும். அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய பொருட்களும் நெருப்போடு எரிந்து முடிகிற வரைக்கும் முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து வெளியிலேயே அமர்ந்து பிரார்த்தனை செய்தால் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்ட வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். உங்களை விட்டு மிகப்பெரிய இந்த 5 விதமான பிரச்சனைகளும் விலகிவிடும். மிளகு கடன் சுமையை குறைப்பது, கருப்பியல் சனி பகவான் வரக்கூடிய தாக்கத்தை குறைக்கும், பச்சரிசி மன அழுத்தத்தை குழப்பத்தை போக்கும், கிராம்பு நம்மிடம் கெட்ட சக்தியை நெருங்க விடாமல் பாதுகாக்கும், மஞ்சத்தூள் குரு பகவானுக்கு உரியது, சுபகாரிய தடைகளை நீக்கும். இந்த மாதிரி 5 பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த 5 விதமான பொருட்களை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாளை மாலை 6:30க்கு மேலே செய்திருக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட உங்களால் மிக மிக சுலபமான முறையில் தீர்வு காண முடியும். இந்த பொருட்கள் எல்லாம் நெருப்பில் இருந்து சாம்பலானவுடன் கால்படாத இடத்துல கொட்டிவிட வேண்டும். நம்பிக்கை இருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத நாளை நாள் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு ட்ரை பண்ண பாருங்கள். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு சிறப்பு வந்து இருக்குது. இந்த சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த சிறப்பு வந்து என்னென்னா, மார்கழி பௌர்ணமிங்கிறதுனால இந்த பரிகாரத்தோடு பீரோவில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது. ஸோ அது என்ன பொருள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பொருளை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை தினம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாள், அதிலும் சனிக்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி வந்திருப்பதால் கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு நமக்கு உடனடியாக பலனளிக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ நாளை காலை 6 மணிக்கு மேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் உதயமானதுக்கு பிறகு உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ கரெக்டாக காலை 11 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். நிலவுடைய வெளிச்சம் வரத்துக்கு முன்னாடி காலையில் சூரிய வெளிச்சத்தில் இந்த ஒரு பொருளை காண்பித்து விட்டு அதை அப்படியே கொண்டு போய் பீரோவில் வைத்தால் உங்கள் கடன் சுமை குறையும். கட்டுக்கட்டாக பீரோவில் பணம் சேரும். ஸோ இது ஒரு நம்பிக்கை. கட்டுக்கட்டாக பணம் என்றால் சும்மாவே இருந்தால் கூரை பிச்சுக்கிட்டு கொட்டுமா என்று நக்கலாக கேட்கக்கூடாது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், தேவைக்கேற்ப பணம் கிடைக்கும், தேவைக்கு அதிகமாக வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்த தான் இப்படிப்பட்ட பரிகாரங்கள் நமக்கு கை கொடுக்கும். அந்த வரிசையில் கரெக்டாக நாளை காலை வந்து சூரிய ஒளியில் நாம் செய்ய வேண்டிய அந்த தாந்திரிக பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை செய்திடுங்க. தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து இதை செய்ய போகிறீங்க. சரி, பரிகாரத்தை எப்படி செய்வதுங்கிறத பார்க்கலாம். பீரோவில் வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். ஸோ நாளை சூரிய ஒளியில் நாம் காண்பிக்க போகக்கூடிய பொருள் என்னென்னா பச்சை கற்பூரம். ஸோ பீரோவில் வைக்கக்கூடிய இந்த பொருள் வந்து ரொம்ப விசேஷமான பொருள். ஸோ கரெக்டாக காலை 6 மணிக்கு சூரிய ஒளி பிரகாசமாக பிரதிபலிப்ப இடமாக பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, வீட்டு முன்பக்கம், கொல்லைப்பக்கம், எந்த பக்கமாக இருந்தாலும் கையில் வந்து 2 துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து 2 கைகளை ஏந்தியபடி சூரிய பகவானோட பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. 2 கைகளுக்கு நடுவே 2 பச்சை கற்பூர துண்டுகள் வைத்து கொள்ளுங்க. இறைவா, எனக்கு பண கஷ்டம் தீர வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி கொடுக்க நீ தான் வழிகாட்ட வேண்டும் என்று மன உருகி வேண்டி இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பச்சை துணியில் வைத்து முடிச்சாக கட்டி குலதெய்வத்தை வேண்டி அப்படியே கையோடு கொண்டு போய் பீரோவில் வைத்து விடுங்க. அந்த சூரிய ஒளியின் நேர்மறை ஆற்றல், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல், நீங்கள் சொன்ன வார்த்தைகளுடைய நேர்மறை ஆற்றல், உங்களுடைய நேர்மறையான எண்ணம் எல்லாமே சேர்ந்து உங்கள் பீரோவில் பரவி இருக்கும். இதனால் நிறைய பணம் சேர தொடங்கும். வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி கொடுத்து விடலாம். ஸோ சேமிப்பையும் உயர்த்தலாம். இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செய்திடுங்க. ஸோ நாளை நாள் மார்கழியுடைய சனிக்கிழமை பௌர்ணமியில் 2 விதமான பரிகாரம் சொல்லியிருக்க. இந்த இரண்டுமே நாளை நாள் உங்களுக்கு பயங்கரமாக வேலை செய்யும். ஸோ இந்த பரிகாரங்களை செய்யும்போது நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த முக்கியமான தாள்களை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் நாளை நாள் சிவபெருமான் கோவிலில் ஆருத்ர தரிசனங்கிறது நடைபெறும். அதை பார்த்தாவே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதை பார்க்குறதுக்கும் நாளை நாள் மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போய் அந்த தரிசனத்தையும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன் உடனடியாக கிடைக்கும். அதனால் ஆருத்ர தரிசனம் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.